ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சந்தியாவோட ஆவி வந்து ஜானகி கிட்ட வந்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நிப்பாட்டிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதிர்கிட்ட வந்து ஜானகி வந்து பேசுகிறாங்க. ஏன்டா இப்படி வந்து எப்போ பார்த்தாலும் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் எத்தனை தடவை சொன்ன மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு அவ்வளோ தூரம் சொல்லியிருந்தும் நீ கேட்காம இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டியே அப்படின்னோடனே, நான் இப்போ எப்படி வந்து உன் மாமா கிட்ட வந்து உனக்கு ஆதரவாக வந்து நான் பேச முடியும், மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் கார்த்திக் தம்பி கூட வந்து சண்டை போட்டிருக்கியே, இதை வந்து ஏன் நீ வந்து தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, மற்றவங்க மாதிரி நானும் உன்னை வந்து திட்டணுமா, உனக்கு வந்து நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அத்தை நீங்கள் கொஞ்சம் கூடவா போ யோசிக்க மாட்டீங்க? நான் வந்து ஒரு காரணம் இல்லாமல் வந்து எனக்கு பொழுது போகாமையாக வந்து நான் இத்தனை தூரம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன், தனாவோட வாழ்க்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக தானே நான் சொல்கிறேன், அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, என் வார்த்தையில் கொஞ்சம் கூடமா உங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறத மட்டுமே வந்து உன்னை யாரோ குழப்பி விட்டுருப்பாங்க அப்படின்னு வந்து ஜானகி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அத்தை இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது, கார்த்திக் வந்து வெறும் வந்து அம்பு மட்டும்தான், அவன் வந்து அவனோட மிகப்பெரிய வந்து மாஸ்டர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்குது, தனா வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, புவனேஸ்வரி தான், இது வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான், உங்களால் தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சது அப்படின்னோடனே, என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே, இது வந்து புவனேஸ்வரியே என் மூஞ்சிக்கு நேராக வந்து சொன்னா தெரியுமா, என்ன சொன்னா, இருபது வருஷ பகையை வந்து தீக்கிறதுக்காக தான் வந்து நான் தனாவை வந்து என் வீட்டுக்கு வந்து மருமகளாக்கி அவளை வந்து நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன்னு என்கிட்ட நேருக்கு நேர் சொன்னான், அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொல்கிற நீ, புவனேஸ்வரி அப்படியே சொன்னாளா அப்படிங்கிறப்ப, ஆமாம் உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், இனிமேல் முடிவெடுக்க வேண்டியது தனா வாழ்க்கையை காப்பாற்ற போகிறது நீங்கள் தான், வேறு யாரா, உங்கள் கையில் தான் இருக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் சொல்ல வேண்டியது போராட வேண்டியது எல்லாமே நான் போராடி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போகிறானே, அவன் சொல்கிறத பார்த்தா புவனேஸ்வரி சொல்லியிருக்க மாதிரி தானே தோணுது அப்படின்ட்டு ஒரு செகண்ட் வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து ஜானகி வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஜானகி வந்து தனாக்கு வந்து குழந்தைக்கு பேர் வச்சு முடிச்சுட்டு சந்தோஷமாக வெளியில் வராங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்ன ஜானகி குழந்தை பிறந்துச்சு, தனா வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு நினைக்கிறியா, அது நடக்கவே நடக்காது, எழுதி வச்சுக்க, நான் இப்போ என்ன கஷ்டம்லாம் படுறேனோ தனா வந்து அவளோட வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக கஷ்டப்படுவா, கஷ்டப்பட வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா குழந்தைக்கு பேர் வச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறமா அவன் வந்து பெரிய மனுஷி ஆனோன்னு வந்து ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க ஜானகி ஒரு பத்து வருஷம் கழிச்சு. அந்த சமயத்துலேயும் ஜானகி வந்து கிட்ட வந்து சவால் விட்டுருப்பா புவனேஸ்வரி, ரொம்ப சந்தோஷப்படாத, இனிமே தான் வந்து உன் பொண்ணுக்கு வந்து கஷ்ட காலம் எல்லாமே ஆரம்பிக்க போகுது, நான் படுற கஷ்டத்துக்கெல்லாம் வந்து தனாவை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி அப்பையும் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது எல்லாம் இந்த விஷயம் எல்லாமே வந்து யோசித்து பார்க்குறாங்க. தனா வந்து காலேஜ் படிக்கிறப்ப கூட ஒரு பிரச்சனை பண்ணாலே, ஆக மொத்தத்தில் வந்து கதிர் சொன்னது வந்து தனா வாழ்க்கையை வந்து பழி வாங்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிறது புவனேஸ்வரி கிட்டத்தட்ட இருபது வருஷமாக என்னை பார்த்து வந்து ஒவ்வொரு தடவையும் ஜாதகம் பார்க்குறப்ப வந்தப்போ கூட வந்து சொல்லியிருக்கா. இப்போ நான் என்ன செய்கிறது அப்படின்னு லைட்டாக குழம்பியிருக்காங்க. சரி இதெல்லாம் வேணாம், பகையை மறக்கிறதுக்காக தான் இந்த கல்யாணம் நடக்குதுன்னு அவள் வாயால் சொல்லியிருக்கா, நம்ம கொஞ்சம் நம்புவோம் அவளை அப்படிங்கிற மாதிரி தன ஜானகி வந்து தப்பாக முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக மாயாவோட ரூமில் வந்து மாயா வந்து செல்ஃபோனில் வந்து அவங்க அம்மாவை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ வந்து கவலைப்படாத அப்படின்ட்டு சீனு வந்து முன்னாடி வீடியோ போட்டு காமிச்சான்ல, அந்த வீடியோவை எடுத்து பார்த்து பேசிக்கிட்டு அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. அம்மா நீ நினைக்கிற மாதிரியே எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஆனால் அதை பார்க்க தான் நீ இல்லாமல் போயிட்டியே அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க ஃபோனை வச்சுக்கிட்டு. ரூம்குள்ளே வராங்க. என்ன ஃபோனோட கையோட மாயா வந்து தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப ஃபோனை வந்து எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தா அதை வந்து ப்ளே பண்ணால் ஜானகி கிட்ட வந்து சந்தியா வந்து பேசுகிறாங்க. சந்தியா வந்து சொல்கிறாங்க, என் பொண்ணு உன்னோட பொண்ணாவே மாறிட்டா பாத்தியா அப்படின்னோன்னா ஜானகி வந்து தலையாட்டுறாங்க. இந்த வீடியோவை பார்த்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நம்மளோட பொண்ணுங்களோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதை வந்து நம்ம சரியாக செய்யணும். அதை விட்டுட்டு குழப்பமாக யாரோ வந்து சந்தேகம் சின்னதாக இருந்தால் கூட வந்து கல்யாணத்தை நடத்தக்கூடாது. நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தீர விசாரிக்கணும். விசாரித்ததுக்கு அப்புறமேட்டு தான் கல்யாணம் நடக்கணும். நல்லா பார்த்து உஷாராக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் வந்து ப்ளே ஆகுது. உடனே வந்து மாயா ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு, ஆமாம் இதில் வந்து சந்தியா பேசுனா தெரியுமா அப்படின்னா, இதுவா அத்தை, இது பழைய வீடியோ, இது சீனு ரெடி பண்ணி கொடுத்தான்ல அந்த வீடியோ, அதை ப்ளே பண்ணி காட்டு அப்படின்னோடனே ப்ளே பண்ணுறாங்க. பார்த்தா வந்து நார்மலாக வந்து மாயா கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இல்லை மாயா, என்கிட்ட அக்கா வந்து பேசுனாங்க, என் பேர் சொல்லி வந்து ஜானகி அப்படின்னு சொல்லி பேசுனாங்களே இந்த வீடியோவில் அப்படின்ற, அப்படிலாம் இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னோடனே, இல்லைம்மா நான் வந்து கண் கூட வந்து கேட்டேனே, கண்ணால் பார்த்தேனே, ஜானகின்னு என் பேர் சொல்லி பேசுனாங்களே, பசங்களோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படின்னா அம்மா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, அது என்ன விஷயம்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து மாயா வந்து சொல்லிடுறாங்க. ஏதோ அம்மா உங்ககிட்ட சொல்ல வந்திருக்காங்கங்கிற விஷயத்த சொல்லிவிட்டு அங்கேருந்து மாயா வந்து நவுந்து போயிடுறாங்க. போனதை பார்த்தா கரெக்டாக பத்மா ரூமில் வந்து ட்ரெஸ் இருக்குது, ரெண்டு சாரீ ஒரே புடவையாக இருக்குது, ஒரே மாதிரி நகை இருக்குது. இதை பார்த்தோன்னே வந்து என்ன இது, ரெண்டு புடவையும் சரி நிச்சயதார்த்த புடவை வந்து ஒரே மாதிரியே இருக்குது, அதே மாதிரி நகையும் ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. பத்மா வந்துடுறாங்க. ஆஹா இவ ட்ரெஸ்ஸை வந்து பார்த்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறது, இவளை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொன்னவங்க, என்ன மாயா இன்னும் ரெடி ஆகாமல் இருக்க அப்படின்னு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு ட்ரெஸ்ஸு எப்படி ரெண்டு நகையும் ஒரே மாதிரியே இருக்குது அப்படின்னோடனே, அது வேறு ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, சீனு ரெடி பண்ணி கொடுத்தது, இது இன்னொன்று வந்து சாருக்கு அப்படின்னோடனே அது எப்படி ரெண்டும் ஒரே மாதிரியே நடக்கும், அப்படி ஏதோ தற்செயலாக இருந்திருக்கு எடுத்திருக்கான் போலமா, நீ வந்து ரெடி ஆகிட்டு வர்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அந்த சமயத்தில் மாயாவுக்கு லைட்டாக டவுட் வருது, இது வந்து சாதாரணமாக எதர்ச்சியாக நடந்த மாதிரி தெரில, ஏதோ திட்டம் போட்டு இப்படி செஞ்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு வந்து மாயா வந்து லைட்டாக புரிஞ்சுக்கிறாங்க. எதுக்கும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு. கீழே வந்து ஜானகி வந்து நாளைக்கு வேறு வந்துடுவாங்க, சீக்கிரம் வந்து எல்லாமே ஸ்வீட்ஸ்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணணும், கடைக்கு போய் காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு வரணும், சமையல் தடபுடலாம் பண்ணணும்னு என்ன பிரச்சனை இருக்குன்னே தெரியாமல் வந்து அவங்க மாட்டுக்கு வந்து சமையல் வேலையை பற்றி இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க சிவராமன் கிட்ட. கரெக்டாக வந்து மணி வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் தேவையில்லாமல் வந்து தலையில் தூக்கி வச்சுக்க வேணாம், எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். என்ன சம்மந்தின்னு கூப்பிட்றேன்னு சிவராமன் கூ கூப்பிட்றப்பல. அப்புறம் அவங்க தானே எனக்கு பொண்ணு கொடுக்க போகிறாங்க என் பையனுக்கு, அதனால் சம்மந்தி தானே, அவங்க வீடு வேறு எங்கள் வீடு வேறு இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கதிர் மட்டும் செம கோவத்தில் வந்து வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஜானகி வெளில வந்துடுறாங்க. வந்துட்டு ஏன்டா கதிர் எப்போ பார்த்தாலும் வந்து மூஞ்சியை சோகமாகவே இருக்க, உங்களுக்கு நல்ல காரியம் நடக்க போகிற நேரத்தில் தனாக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல அப்படின்னு, இது நடந்தால் நல்லா இருக்காதுன்னு நான் லட்சம் தடவை சொல்லிட்டேன், உங்களுக்கு ஏன் வந்து புரியவே மாட்டேங்குது, புவனேஸ்வரி வந்து நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காக வந்திருக்கான்னு உங்ககிட்ட சொல்லி முடிச்சாச்சு, ஆரம்பத்திலேருந்து இருபது வருஷ பகையை வந்து பழி தீர்க்க போகிறேன்னு வந்து சவால் விட்டுருக்கா, இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து தனாவை வந்து அந்த இடத்துல அவங்க கார்த்திக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறீங்கன்னா இனிமேல் உங்ககிட்ட பேசி என்னால் பிரயோஜனமே கிடையாது, நீங்கள் வந்து தனாவோட வாழ்க்கையில் அக்கறை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி க அதிர் வந்து செம மாதம் அதிரடியாக சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து பார்த்தா தனா வந்து கதவை திறக்கிறாங்க. அப்போ ஜானகி கிட்ட வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, இப்போ உங்கள் பொண்ணோட வாழ்க்கையில் நீங்கள் முடிவு எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் வந்து கைவிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்புறமேட்டுக்கு நடந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு புலம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நீங்கள் வந்து ஒரு கார்த்தி விஷயத்தில் ஒரு முடிவெடுங்க, புவனேஸ்வரி மோசமானவன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத வந்து தனா கேட்டுட்டு கோவப்படுறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சது.